இலங்கை கனடா வர்த்தக சம்மேளனமும் யாழ்ப்பாண வணிகர் கழகமும் இணைந்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்றை கைச்சாத்திட்டுள்ளனர். பல்வேறு வர்த்தக நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக இன்று பிற்பகல் யாழ்ப்பாணம் வணிகர் கழகத்தில் குறித்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டுள்ளது. இதன்போது யாழ்ப்பாண வணிகர் கழகம், யாழ்ப்பாண முகாமையாளர் நிறுவனம், யாழ்ப்பாண முகாமைத்துவ கழகம் மற்றும் திருகோணமலை வர்த்தக அமையம் ஆகிய நிறுவனங்கள் குறித்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டுள்ளன. இந்த நிகழ்வில் வடக்கு மாகாண ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸ், யாழ்ப்பாண வணிகர் கழக தலைவர் இ ஜெயசேகரம், இலங்கை கனடா வர்த்தக சம்மேளன தலைவர் உள்ளிட்ட சிலர் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும்.
பல துறைகளை நாங்கள் அஹ், நவீன முறையில் முன்னேற்றமாக கொண்டு வரலாம் என்ற ஒரு அடிப்படையிலே, குறிப்பாக education, I T technology, tourism, manufacturing, smart agriculture, fisheries and aquaculture, export trading மற்றும் எஸ்எம்இ செக்டர் போன்ற வகைகளில், அதாவது எமது பகுதியிலே இருக்கின்ற வளங்கள் அதை எப்படி முன்னுக்கு கொண்டு வரலாம், புது தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி எப்படி நாங்கள் அதை இங்கே அஹ், கொண்டு வரலாம், கனடாவில் இருக்கிற புது டெக்னாலஜி அதுகளை நாங்கள் இங்கே வடமாகாணத்துக்கு கொண்டு வந்து ஒரு இணைந்த அஹ், முறையிலே இதை இந்த வடமாகாணத்து பொருளாதாரத்தை அபிவிருத்தி செய்வதற்கான ஒரு முன்னெடுப்பின் முதல் கட்டமாக இன்று உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டுள்ளது. எதிர்காலத்திலே இது அஹ், இனிமே ஒவ்வொரு துறை சார்ந்த விடயங்களிலே என்னென்ன துறையிலே நாங்கள் எப்படி எப்படி அஹ், இதை புதிய தொழில்நுட்பங்களை புகுத்தலாம் என்பதை பற்றி ஆராய்ந்து அஹ், இந்த ஸ்ரீலங்கா கனடா பிஸ்னஸ் கவுன்சிலுடன் அஹ், மற்றும் கனடா கனடிய கவர்மெண்ட் ஸ்ரீலங்கன் கவர்மெண்டுடன் இணைந்து இதற்கான வடமாகாணத்தின் பொருளாதார அபிவிருத்தியை முன்னுக்கு கொண்டு வருவதற்கான முன்னெடுப்புகளை செய்வதற்கு இன்றைய ஒப்பந்தம் ஒரு முதற்கட்டமாக அமைந்துள்ளது என்பதை உறுதிப்படுத்த.